ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த கட்சி யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற நிறைய செய்திகள் போயிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்களோடு உரையாட போறோம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை மீண்டும் ஒரு முறை உங்களோடு வச்சிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். நம்மளுடைய கோரிக்கை ஏற்று தொடர்ந்து பெரிய ஆதரவை கொடுத்துட்டே இருக்கீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பெரிய நன்றிகள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு ஆஹ் மருத்துவர்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் நடந்துகிட்டு இருக்கு.
அவங்களும் யூடியூபர்ஸ் மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா, அவங்களும் யூடியூபர் மாதிரி மோதிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்ல வீடியோ போடக்கூடியவங்க தான் அவங்களும். ஸோ Dr.Pal நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய ஹெல்த் சம்பந்தமான நிறைய வீடியோஸ் வந்து போடுவார், நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடியவர், நிறைய பிரபலமான நிறைய வீடியோஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்கு, நிறைய வந்து ஆஹ் அறிவியலுக்கு புறம்பான நிறைய விஷயங்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி, அவர் ஒரு Doctor, அவர் வந்து எக்ஸ் தளத்துல இவருக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
Right.
நீங்க சொல்றதெல்லாம் தவறா இருக்கு, இந்தந்த விஷயத்துல நீங்க சொல்றது தவறா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் இந்த Dr.Pal பத்தி எழுதிக்கிட்டு இருக்காரு. ஸோ எப்படி பாக்குறீங்க?
அதான். ஸோ இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நல்ல குவாலிஃபைடான டாக்டர்ஸும் இப்போ சோஷியல் மீடியால மோதல்கள்ல ஈடுபடுறாங்க. ஆஹ் இது ஆக்சுவலா இதுக்கு பின்னாடி டீப்பான நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சோஷியல் மீடியாவோட கேரக்டரை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு டாக்டர்ஸுமே கண்டென்ட் கிரியேட்டர்ஸா மாறி இருக்காங்க. ஸோ அதனால ஏற்படக்கூடிய சில ஆஹ் பின் விளைவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஸோ இது இந்த ரெண்டு Doctors மோதிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப சாதாரணமா நம்ம மேலோட்டமா இவர் கரெக்டா அவர் கரெக்டான்னு நம்ம பேசக்கூடாது. யூஸ்வலா அப்படிதான் பேசுவாங்க. ரெண்டு இன்ஃபுளுசர்ஸ் மோதிக்கிறாங்கன்னா உடனே இல்ல இந்த இன்ஃபுளுசர் தான் கரெக்ட்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க, அந்த இன்ஃபுளுசர் தான் கரெக்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒருத்தர் வளர்ந்து போறாருன்னா அவர் அடிச்சு கீழே இறக்கணும். ஆஹ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், மேல இருக்க ஒரு ஆளை அடிச்சு கீழே இறக்குறதுல சொசைட்டிக்கு ஒரு குஷி இருக்கும். ஸோ அந்த த்ரில்லுக்காக நிறைய பேர் சைடு எடுப்பாங்க, ஒருத்தர் அட்டாக் பண்ணுவாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். இப்ப Dr.Pal அப்படின்றவர் ஃபேமஸான ஒரு இன்ஃப்ளூயன்சர். இன்ஸ்டாகிராம் அப்புறம் வீடியோ அந்த யூடியூப்ஸ்லாம் யூடியூப்ல நிறைய வீடியோஸ்லாம் போடுறாரு, நிறைய பாட்காஸ்ட்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்றாரு, ஒரு சின்ன ஒரு வீடியோ இங்கே பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நட்ஜெட்ஸ் அப்புறம் இந்த ப்ராசஸ் ஃபுட்லாம் ரொம்ப சாப்பிடாதீங்கன்ற மாதிரி ஒரு வீடியோ. எப்பவுமே அவர் என்னன்னா ரொம்ப வெகுஜன மக்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசுவார், நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு மனுஷன். ஸோ பேசும்போது ஆடியன்ஸோட ஒரு நாள கனெக்ட் ஆக முடியும். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த லிவர் டாக், அவர் பேர் வந்து அபய் பிலிப்ஸ் நினைக்கிறேன், அவர் கேரளாக்காரர், அவர் பிலிப்பா பிலிப்ஸ் ஏதோ ஒன்று அவர் பேர். ஸோ அவர் என்ன பண்றாரு, இந்த இந்த மாதிரியான அலாமிஸ்ட் ஆட்டிடியூட் அவர்கிட்ட இருக்கு. இந்த அலாமிஸ்ட்ன்றது என்ன சொல்றது, ஒரு விதமான ஒரு ஃபியரை கிரியேட் பண்றது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவர் பண்றாரு. ஸோ ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிட்றதால ஒன்றும் கெட்டு போயிடாது, மூவிஸ் போகும்போது தாராளமா அதெல்லாம் பண்ணலாம், உடம்புக்கெல்லாம் ஒன்றும் ஆயிராது, தேவையில்லாம இந்த விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசுறாரு. எனக்கு என்னமோ Dr.Pal சொன்னதுல பெரிய தவறு எதுவும் இருக்க மாதிரி இல்லை. ப்ராசஸ் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஒரு டாக்டர்னா சாப்பிடாதீங்கன்னா சொல்லணும். மேபி கொஞ்சம் எக்ஸாஜரேட் வேணா மேபி பண்ணிருக்கலாம், பட் இங்க இஷ்யூ வந்து அதுவா பார்க்கல. ஸோ இப்ப சான்ஸ் கிடைக்குது, Dr.Pal ஒரு இடத்துல சிக்கிட்டாரு, உடனே இப்ப அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ண ஆரம்பிக்கும் என்ன பண்றாங்க, பழைய விஷயங்களும் தோண்டி எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவர் அங்க அப்படி பேசினாரு, இங்க இப்படி பேசினாரு, அதெல்லாத்தையும் எடுத்து போட்டு இப்ப சோசியல் மீடியால அவர் அட்டாக் பண்றாங்க.
த்ரோ பேக் உருட்டுக்கள் அப்படின்னு போட்டு இவருடைய முன்னாடி காணொலிகள்லாம் இப்ப எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. சோ இப்போ ஒரு குரூப் பாத்தீங்கன்னா நீங்க சோசியல் மீடியால வளர்ந்து போயிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் உங்களோட ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். இன்னொரு சைட்ல உங்களோட ஹேட்டர்ஸும் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருப்பாங்க. உங்களோட ஃபாலோவர்ஸ் உங்களோட ஃபேன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரியே உங்களோட ஹேட்டர்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. உங்க ஹேட்டர்ஸ் பார்த்தோம்னா சாதாரணமா அவங்களோட அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அதோட இம்பாக்ட் நீங்க இனிஷியலா ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி எங்க சிக்குவீங்கல்ல, அப்பதான் அந்த ஹேட்டர்ஸோட ரியாக்ஷன் அங்கதான் நீங்க பாப்பீங்க.
அவங்க முகத்தை அப்பதான் பார்ப்பீங்க.
ஆமா, நீங்க ஒரு பத்து மில்லியன் ஃபாலோவர்ஸ் நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் பேராவது ஹேட்டர்ஸ் இருப்பாங்க.
ஓகே, ஹேட்டர்ஸ்.
சோ உங்களுக்கு ஹேட்டர்ஸ் இருக்கிறது தெரியாது, அது ஒரு பாம்பு மாதிரி அப்படியே சைலண்டா அப்படியே குவைட்டா வந்துகிட்டே இருக்கும். நீங்க எங்கேயாவது சிக்கும் போது ஹேட்டர்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வெளில வருவாங்க. இப்ப Dr.Pal அந்த விஷயத்த ஃபேஸ் பண்றாரு. எல்லா நல்ல விஷயம் ஒண்ணு நடந்தாலும் அதுக்கு நீங்க ஒரு எதிர்வினையும் இருக்கும்ல. சோ நீங்க ஃபேம் கிடைக்கும் போது சந்தோஷப்படுற மாதிரி ஃபேமுக்கு ஃபேம் ஒரு சைட்ல கிடைச்சதுன்னா இந்த மாதிரியான உதவியும் அப்பப்ப நீங்க வாங்க வேண்டியிருக்கும். சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லலாம் ஃபேமோட. பட் என்ன விஷயம்னா நம்ம சோசியல் மீடியாவோட கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்கணும். இனிஷியலா என்ன ஆகுது, Social media வந்த புதுசுல, இந்த Youtube லாம் வந்த புதுசுல எல்லாரும் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீடியோ போடுவான், அந்த மாதிரி ஹிஸ்டரியை பத்தி ஒரு வீடியோ போடுவான். ஒரு நாள் அலெக்சாண்டர் பத்தி பேசுவான், இன்னொரு நாள் பார்த்தோம்னா பிளட் கேன்சர் பத்தி பேசுவான். எல்லாம் மேலோட்டமா தான் பேசுவாங்க, டீப்பா பேச மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இஷ்யூ டச் பண்றவன் எப்படி டீப்பா பேச முடியும்? ஒவ்வொரு நாள் பார்த்தோம்னா ஜுவாலஜி பத்தி பேசுவாங்க, ஒரு அனிமல்ஸோட யூனிக் கேரக்டர் பத்தி பேசுவாங்க, இன்னொரு நாள் சைக்காலஜியை பத்தி பேசுவாங்க. அப்படி வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி அப்படிதான் இருக்கும். அப்புறம் என்ன ஆகுது, ஸ்பெஷலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓ ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் ஸ்பெஷலைஸ் பண்ணி ஹிஸ்டரி பண்ணுவான். இப்ப நம்ம let's talk history பண்ற மாதிரி ஸ்பெஷலைஸ் பண்ணி ஹிஸ்டரி பண்றது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பார்த்தோம்னா பிசிக்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை டச் பண்ணுவார். இன்னொருத்தர் பார்த்தோம்னா ஜியாகிரபியை ஃபோக்கஸ் பண்ணி டச் பண்ணுவார், அந்த டெரெயின் இந்த விஷயங்கள்லாம் நல்லா டீட்டெயில்டா பேசுவார். இன்னொருத்தர் ஜியோ பொலிட்டிக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுவார். இன்னொருத்தவங்க பார்த்தோம்னா குக்கிங்கை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஸ்பெஷலைசேஷன் Youtube ல வருது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் எல்லாரையும் பேசிட்டு இருக்காங்க ஜென்ரலா, அதுக்கப்புறம் ஸ்பெஷலைசேஷன் வருது.
ஸ்பெஷலைசேஷன் வரும்போது என்ன ஆகுதுன்னா எக்ஸ்பர்ட்ஸும் பாக்குறான். இப்ப நான் let's talk ஹிஸ்டரியில ஹிஸ்டரி பேசுறேன்னா எக்ஸ்பர்ட் பார்ப்பான். பார்க்கும்போது இவனுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு அவனுக்கு தோணும் இல்லையா? ஏன்னா நான் என் லைஃபை ஃபுல்லா ஹிஸ்டரிக்காக டெடிகேட் பண்ணல, ஆனா லைஃபை ஃபுல்லா ஹிஸ்டரிக்காக டெடிகேட் பண்ணவனும் அங்க இருப்பான். ஸோ அவன் பார்க்கும்போது என்னோட ஒர்க்கை பார்க்கும்போது கேப்ரியலுக்கு ஒன்றும் பெரிய விவரம் இல்லையே ஹிஸ்டரியில, அவன் ஒரு சாமானியனா தானே பேசுறான் அப்படின்னு பார்ப்பான். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்பர்ட்ஸும் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது சோசியல் மீடியால பெரிய ரீச் இருக்கு, சம்பந்தமே இல்லாத இன்னொரு ஆட்கள் பேசுறாங்க. அப்ப அந்த விஷயங்கள் பேசுறதுக்கு இன்னொரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது. அப்ப ஹிஸ்டோரியன்ஸும் உள்ள வராங்க, நிஜமான டாக்டர்ஸும் உள்ள வராங்க, நிஜமான சயின்டிஸ்டுகள் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க, நிஜமான எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் உள்ள ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா மூணாவது ஃபேஸ் இது. எக்ஸ்பர்ட்ஸும் இப்ப என்ன ஆகுறாங்க, யூடியூபர்ஸா மாறிட்டாங்க. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் யூடியூபா யூடியூபர்ஸா மாறும்போது என்ன ஆகுதுன்னா ரெண்டு விதமான ட்ரெண்டை நம்ம பார்க்க முடியுது. ஒரு குரூப் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க. நான் ஒரு எக்ஸ்பர்ட், அப்ப நான் என்ன பேசுறேன்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். ஆடியன்ஸுக்கு பிடிக்குன்றதுக்காக நான் பிடிச்சதெல்லாம் பேசிட முடியாது. எனக்கு பத்து பேர் பாக்குறானாலும் என்னோட கிரெடிபிலிட்டி எனக்கு முக்கியம். நான் பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் கேர்ஃபுல்லா தான் பேசுவேன். ஸோ நான் சோசியல் மீடியால இருக்குன்றதுக்காக எனக்கு பிடிச்சதெல்லாம் பேச முடியாது. ஸோ அந்த மாதிரி ஃபோக்கஸ்டா சிலவங்க வந்து விஷயங்கள் பேசுறாங்க. இன்னொரு செட் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் என்னோட நோக்கம் வெகுஜன மக்களை போய் ரீச் பண்ணும். ஏன்னா நான் நீங்க சோசியல் மீடியால இருக்கேன், ஒரு ஒன் மில்லியன் பீப்புளை போய் ரீச் பண்ணும், ஹெல்த் பத்தின அவேர்னஸை கிரியேட் பண்ணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணும். அப்ப நான் கண்டென்ட்டை டைல்யூட் பண்ண வேண்டிய தேவையும் இருக்கு. ரொம்ப காம்ப்ளெக்ஸான டெர்மினாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணாம ஆஹ் மக்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுக்கு புரியக்கூடிய விரும்ப அவங்க விரும்பக்கூடிய அந்த நடையில பேசுறது. டாக்டர் பால்லாம் அதான் பண்றது இல்ல. அப்புறம் டாக்டர் இவரு சந்தோஷ் ஜேக்கப் இருக்காரு, அவரு நல்லா எனர்ஜெட்டிக்கா பேசுவாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது சாதாரண மக்களோட நீங்க கனெக்ட் ஆகலாம். சோ இந்த விஷயங்கள் பண்றாங்க. சோ ரெண்டு செட் ஆஃப் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ்லயே, ரெண்டு செட் ஆஃப் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தங்க கண்டென்ட்டை டைல்யூட் ஆகாம ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா வச்சுக்கிறாங்க. இன்னொரு குரூப் கண்டென்ட் டைல்யூட் பண்றாங்க. டைல்யூட் பண்ணா இன்னும் நிறைய மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகலாம், ஈஸியா கொண்டு போகலாம். ஸோ கண்டென்ட்டை ஸ்லைட்டா டைல்யூட் பண்ற குரூப்பும் இருக்காங்க. இப்ப என்ன ஆகுது, இந்த செகண்ட் கேட்டகரி இருக்காங்க பாருங்க, டாக்டர் பால் அந்த கேட்டகரிக்குள்ள தான் வரார். ஸோ இவங்க என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட நம்ம டைல்யூட் பண்ணி நிறைய பேர் எடுத்துட்டு போகணுன்ற இடத்துக்கு வரும்போது சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணணும். சோசியல் மீடியால சில ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
யூனிக்கா நம்ம தெரியணும், அதுக்காக
யூனிக்கா தெரியணும், மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். ஸோ மக்களோட வீக்னஸை யூஸ் பண்ணணும். இப்ப நம்ம யூஸ் பண்றோம்ல, அதிரடி காட்டிய ட்ரம்ப், ட்ரம்ப் ஒன்றும் அதிரடி பெருசா காட்டியிருக்க மாட்டார், அதிரடி காட்டிய ட்ரம்ப் அப்புறம் அப்படி இப்படின்லாம் நம்ம சஸ்பென்ஸ் கொடுக்குறோம். அது எதுக்கு நம்ம அதை பண்றோம்? ஒரு ஷாக் ஃபேக்டர் கொடுக்குறோம் ஆடியன்ஸுக்கு. அந்த ஷாக்கை கொடுத்தாதான் அவன் உள்ள வரான். ஸோ அந்த மாதிரி Doctors என்ன பண்றது, சில விஷயம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றது. அது ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும், பட் அதை லைட்டா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றது. அதுதான் இந்த லிவர் டாக் என்ன சொல்றாரு, இந்த ஒரு அலாமிஸ்ட் கேரக்டர் அவருக்கு இருக்கு, ரொம்ப அலாமிஸ்டா இருக்கார் அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. இதை ஏன் பண்றது, அந்த பயத்தை காட்டணும் லைட்டா. இப்படி பண்ணா அப்படி ஆயிரும், ஹெல்த் இப்படி ஆச்சுன்னா அப்படி போயிரும், உடம்பு இப்படி கெட்டு போயிரும். அதை நீங்க சாதாரணமா மைல்டா கூட சொல்லலாம், பட் இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு புஷ் கொடுக்கறது. இது எது கொடுக்குறாங்கன்னா, இதை நீங்க பண்ணாதான் ஜென்ரலா எல்லா மக்களும் எடுத்துட்டு போக முடியாது. மக்களுக்கு வந்து இந்த ஃபியர்ன்ற எமோஷன் இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு இமோஷன். ஃபியரை யூஸ் பண்ணீங்கன்னா மக்களோட கனெக்ட் ஆகுறது ரொம்ப ஈஸி. பேனிக் ஆகுறது இந்த விஷயங்கள்லாம் ஆச்சுன்னா நீங்க மக்களோட ஈஸியா கனெக்ட் ஆகலாம். Social media அப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகுது. எல்லா Social media பிளாட்ஃபார்ம்ஸும் பாருங்க, பொலிட்டிக்ஸே பாருங்க. பொலிட்டிக்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய Social media YouTube channels எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபியரை நல்லா யூஸ் பண்ணுவாங்க.
மக்களை பயமுறுத்துறாங்க,
அவங்களுக்கு பிடிச்ச அந்த இமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பண்ணும்போது நீங்க ஈஸியா அவங்களோட கனெக்ட் ஆயிடலாம். இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும், இது ஜெயிச்சிரும், அது தோத்துரும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது மக்களோட நீங்க பெட்டரா கனெக்ட் ஆகலாம். ஸோ Doctors என்ன பண்றாங்க, Doctors மட்டும் இல்ல மற்ற எக்ஸ்பர்ட்ஸும் அதை பண்றாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க.
இதுல முதலீடு பண்ணுங்க இவ்வளவு வந்துரும் அப்படின்னு.
அது பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் பண்ற விஷயம்.
அதான்
அவனுக்கு ஆசையை தூண்டி விடுறது இந்த விஷயங்கள்லாம். அவன் நிஜமாவே எக்ஸ்பர்ட்டா தான் இருப்பான், பட் அவனுக்கு தெரியுது மக்களுக்கு இது பிடிக்குதுன்றதை கண்டுபிடிச்சிடறான். ஒரு டூ மந்த்ஸ் அவன் Social media ல இன்டராக்ட் பண்ணும்போது புரியுது இந்த இந்த விஷயங்கள் பேசினா ஆடியன்ஸுக்கு பிடிக்குதுன்னு. ஸோ அதை லைட்டா அந்த இப்ப சில இன்கிரீடியன்ஸ் அதிகமா போட்டா சாப்பாடு நல்லா டேஸ்ட் ஆகும்ல, அந்த மாதிரி ஃபியரை கொஞ்சம் அப்படி லைட்டா ஏத்து, அவனோட ஆசையை கொஞ்சம் லைட்டா தூண்டி விடு, அந்த இடத்துக்கு அவங்க லைட்டா போறாங்க. இது ஒன்னும் தப்புன்னு கரெக்ட்னுலாம் சொல்ல வரல, பட் இது நடக்குதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ இந்த ஹெல்த் எக்ஸ்பர்ட்ஸும் என்ன பண்றாங்க, இந்த டாக்டர்ஸும் என்ன பண்றாங்க, அந்த ஃபியர் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அதிகமா உள்ள கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அஃப்கோர்ஸ் அவங்க ரிசல்ட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்னது, நீங்க இந்த ஃபியர் இந்த விஷயங்களை அடிக்கடி யூஸ் பண்ணும்போது உங்க ஃபார்முலாவும் மற்றவனும் பார்த்துட்டு இருக்கான். லிவர் டாக் ஓரமா உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு.
எப்ப கிடைப்பாருன்னு
ஆமா, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லிவர் டாக் மாதிரியான ஆள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Dr.Pal மாதிரி கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு ஜாலியா இருக்கிற ஆள் கிடையாது. ஜென்ரலா மக்களோட கனெக்ட் ஆகிற ஆள் கிடையாது. அவர் ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சாடிஸ்ட் மாதிரி தான் இருக்காரு.
ஐசோலேட் ஆகி
அவர் பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா எவனையாவது பிடிச்சி கடிச்சு வச்சுக்கிட்டே இருக்காரு. சாடிஸ்ட்ன்ற வார்த்தை ரொம்ப காட்டமான வார்த்தையா இருக்கலாம், பட் எனிவே வெகுஜன மக்களுக்கான ஆள் மாதிரி எனக்கு தெரியல. ஆஹ் கொஞ்சம் இந்த கிரம்பி கேரக்டரா தான் எனக்கு படுறாரு. ஸோ அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு, அவரு மாதிரி கேரக்டர் பாக்குறாங்க. இன்னொரு சைடுல நான் சொன்ன மாதிரி அந்த கண்டென்ட்டை ரொம்ப கான்சென்ட்ரேட்டா வச்சிருப்பாங்கல்ல, நம்மளோட இந்த விஷயம் நீர்த்து போயிடக்கூடாதுன்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, அவனும் இதை பார்த்துட்டு இருப்பான். அவனுக்குலாம் அது கோவம் வரும். Dr.Pal அப்புறம் Doctor சந்தோஷ் ஜேக்கப்லாம் பண்றதா கோவம் வரும். நம்ம இவ்வளவு டீப்பா இன்டென்ஸா நாம பண்ணிட்டு இருக்கோம், இவங்க பாட்டுக்கு அதை விளையாண்டுட்டு இருக்கானுங்க. மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்காக எதையாவது ரொம்ப கேஷுவலா பேசிடுறாங்க, ரொம்ப டைலூட் பண்ணிடுறாங்க கான்செப்டை அப்படின்ற அந்த கோபம் வந்து இருக்கும். இது எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். டீப்பான கண்டென்ட் போடுற Youtube சேனல்ஸுக்கு பார்த்தோம்னா அந்த வெகுஜன மக்கள் மக்களுக்கான Youtube சேனல்ஸ்ல அதை பார்த்தா கோபம் வரும். அதே மாதிரிதான் அங்கேயும். ஸோ அப்ப பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய தவறுகள் அவர் பண்றாரு Dr.Pal. ஏன்னா நீங்க நிறைய கண்டென்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா, நிறைய பேசுறீங்கன்னா நிறைய தவறும் பண்ணுவீங்க. அதனாலதான் ரொம்ப கவனமா கம்மியா பேசுறதும் அவசியம். இப்ப நம்மளும் அதே தான், டெய்லி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கணும், நிறைய தவறுகளும் பண்ணுவோம். டீப்பா உட்காந்து பார்த்தா நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஆனா நம்மளை யாரும் ஏன் அடிக்கலன்னா நம்ம பெரிய ஆளா இல்லை. நம்ம இன்னைக்கு ஒரு டூ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா நம்மளே அடிப்பாங்க.
அப்ப எடுத்து போடுவாங்க அந்த வீடியோலாம்.
அப்ப எடுத்து மிதி மிதி மிதிப்பாங்க நம்மளையும். ஆனா நம்ம இப்ப சாதாரணமா இருக்கனால இவங்களை அடிச்சு பிரயோஜனம் இல்லைன்னு போயிடுறாங்க. ஏன்னா நம்மளை அடிக்கிறான் ஒருத்தன் அவனுக்கு யூஸ் இருக்கணும்ல. ஒரு பெரிய ஆள் அடிச்சாதானே அவனுக்கு யூஸ் இருக்கும். நம்மள அடிக்கிறதால அவனுக்கு பிரயோஜனம் இல்லை, அதனால யாரும் கண்டுக்கல. ஆனா Dr.Pal இப்ப என்ன பண்றாரு, பெரிய ஆளாவும் இருக்காரு, நிறைய பேசுறாரு, பாட்காஸ்ட் அது நிறைய விஷயங்கள் பண்றாரு. அப்ப நிறைய தவறுகளும் அக்யூமுலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்ப இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு பாயிண்ட்ல ரைட்ரா பூனைக்கு மணியை கட்டிட வேண்டியதுதான் அப்படின்னு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஃபேஸ் வந்து இப்ப நடக்குது. எப்பவுமே மேல டக்குன்னு ரேப்பிடா க்ரோ ஆகுறீங்கன்னா வீழ்ச்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஆஹ் வீழ்ச்சின்னா கீழே வந்துருவீங்க நான் சொல்ல வரல, ஏதோ ஒரு இடத்துல உங்களை அடி விழும், அடுத்து அதையும் நீங்க ஃபேஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்க அதுக்கு மேல போக முடியும். Dr.Pal இப்ப அந்த இடத்துக்கு வந்திருக்கார். ஆஹ் அவரோட அந்த ஸ்டைல் மக்களுக்கு பிடிக்குது, ஜென்ரலான பப்ளிக்கோட அவர் கனெக்ட் ஆகுறாரு. ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு அந்த மாதிரி Doctors எல்லாம் பார்க்க விரும்புவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறோம், ஒரு டாக்டரை மீட் பண்றோம், உடனே ஒரு இன்வைட்டிங்கான ஒரு ஸ்மைல், வாங்க பிரபு வந்து உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா போகுதா, என்ன சாப்பிட்றீங்களா, நீங்க உடனே உடம்புக்கு இந்த பிரச்சனை சார், உடனே ரெண்டு ஜோக் அடிப்பாங்க உங்களுக்கு, உடனே நீங்க அவரோட கனெக்ட் ஆயிருவீங்க. கேஷுவலா அந்த அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப சாதாரணமா பேசும்போது நீங்க அவரோட கனெக்ட் ஆகுறீங்க. சோ Dr.Pal அப்படிப்பட்ட ஒரு டாக்டரா இருக்காரு, லிவர் டாக் அப்படிப்பட்ட டாக்டர் இல்ல. சோ நீங்க பாலோட கனெக்ட் ஆகிறீங்க, அவரோட வீடியோஸ் நிறைய கன்சியூம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. இதெல்லாம் வரும்போது Dr.Palும் உடனே எந்து ஆயிடுறாரு. ரைட்டா நம்ம பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்குது, நிறைய பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் பண்றாரு, நிறைய பேரோட கொலாபரேட் பண்றாரு. இப்படி நீங்க நிறைய வேலை பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற துறைகள்ல இப்போ அரசியல்லையோ அல்லது பினான்ஸ்லயோ அல்லது வேறு சில துறைகள்லயோ வந்து ஒரு எக்ஸ்பர்ட் அல்லது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஏதோ ஒரு தவறு பண்றாரு, ஒரு சில வீடியோல வந்து ஏதோ ஒண்ணு பண்றாரு அப்படின்னா அது வேற. ஆனா ஹெல்த் சம்பந்தமாக ஒரு டாக்டர் வந்து ஆஹ், ஒரு விஷயத்த சூடோ சயின்ஸ் மாதிரி ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காரு அப்படின்னும் பொழுது அது டைரக்டா மக்களை அஃபெக்ட் பண்ணாதா? ஒரு மருத்துவத்துறையில ஒரு விஷயம் பேசுறோம் அப்படின்னும் போது ரொம்ப கவனமா பேசணும் இல்ல? மற்ற துறை ஓகே, ஆனா மருத்துவத்துறையில பேசுறோமோ அப்படின்னும் போது கவனமா பேசணும் இல்லையா? இன்ஃபுளுன்ஸ் ஆகும், நிறைய பேர் நம்மளை பாக்குறாங்க, பெரிய இன்ஃபுளுன்ஸா இருக்கும் அப்படின்னும் பொழுது பொறுப்பும் கூடணும் இல்லையா?
நான் இப்ப எப்படி பாக்குறேன்னா, நான் இது பாசிட்டிவான விஷயமா பாக்குறேன்.
தவறா பேசுறதா?
Dr.Pal மாதிரியான ஆட்கள் விழுந்து பேசுறாங்களா, அவன் பத்து விஷயம் பேசுறான்னா ஒண்ணு தவறா பேசுறான், ஆனா மீதி ஒன்பது விஷயத்த மக்கள்கிட்ட இருந்து கொடுத்துட்டாங்கல்ல, கொண்டு வந்து சேர்த்துட்டாங்கல்ல அவங்க. சோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். இப்ப நான் கரெக்டா தான் பேசணும்னா எதுவுமே பேச முடியாது. ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி Doctors பேசின விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு தவறு தான். அன்னைக்கு அவங்க பேசின விஷயங்கள்லாம் இன்னைக்கு பேசணும்னா என்னடா இது எல்லாமே போகஸா இருக்கே, முட்டாள்தனமா இருக்கேன்ற மாதிரி தான் பார்ப்போம். ஆனா ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி Doctors அதை பேசினாங்க. ஸோ அதெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கும் நம்ம பேசணும் எல்லாத்தையுமே. மக்கள்கிட்ட முடிஞ்சு நீங்க கம்யூனிகேட் பண்றீங்கனாலே பெரிய ரிஸ்க் இருக்குங்க. நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்றேன், ஆடியன்ஸ் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இந்த வீடியோ பாக்குறாங்க. நான் கம்யூனிகேட் பண்றனாலே அதுல ரிஸ்க் இருக்கு. நான் ஒண்ணு சொல்லுவேன், ஆடியன்ஸ் ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு காலையில நம்ம ட்ரம்ப்போட ரைஸ் டாரிஃப்லாம் பத்தி பேசணும். ரைஸ் ரைஸுக்கு டாரிஃப் மேபி போடலான்னு நம்ம சில விஷயங்கள் பேசியிருந்தோம். அதை கம்ப்ளீட்டா கமெண்ட்ல பார்த்தா ஒருத்தர் தப்பா புரிஞ்சிருக்காரு. புரிஞ்சது மட்டும் இல்லாம டேய் உனக்கு அறிவு இருக்கான்னு திட்டுறாரு. சோ இந்த ரிஸ்க் இருக்கு. நான் ஒண்ணு கம்யூனிகேட் பண்றனாலே அதை இன்னொருத்த மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி நான் ஒண்ணு கம்யூனிகேட் பண்றேன்னா நான் தவறு பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நானும் கடவுள் இல்ல, பாக்குறவனும் கடவுள் இல்ல. இந்த ரிஸ்கை நம்ம எடுத்துதான் ஆகணும். ஸோ அதனால நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே தெரிஞ்சுட்டு வந்து நான் பேசணும். இல்லைன்னா இல்ல ஹெல்த் கேர் வந்து ரொம்ப சிக்கலான ஒரு ஏரியா, ரிஸ்கான ஏரியா, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமா,
நம்ம ஹியூமன்ஸ் ரிஸ்கை ஃபேஸ் பண்ணி தானே வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடி சயின்ஸ் எந்த அளவுக்கு மோசமா இருந்தது, அந்த ரிஸ்கை ஃபேஸ் பண்ணோம்ல.
அது ஓகே. ஆனா நான் பிரபலமாகணுன்றதுக்காக இன்னொருத்தவனுடைய வாழ்க்கையில விளையாடுறது சரியா இருக்குமான்னு கேக்குறேன்.
இது நான் அப்படி பார்க்கல. நான் எப்படி பாக்குறேன்னா, ரைட், இப்ப Dr.Pal இருக்காரு வச்சுப்போம். Dr.Pal வந்து ஒரு மில்லியன் வியூவர்ஸை ஒவ்வொரு நாளும் ரீச் பண்றாருன்னு வச்சுப்போம். அந்த மில்லியன் வியூவர்ஸுக்கு ஒரு கண்டென்ட்டை கொடுத்துருக்காருல்ல, நான் எப்படி பாக்குறேன், ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டென்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்டா தான் இருக்கும்.
அது நான் ஒத்துக்கிறேன், அது இல்லைன்னு சொல்லல.
அப்ப நீங்க அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்க டார்கெட் பண்ணி அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட் போயிருக்காதுல்ல, சாதாரண மக்களுக்கு அந்த கண்டென்ட் போய் சேராதுல. Seventy five percent ninety five percent ப்ராப்பரா தான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஒரு ப்ராப்பரான Doctor தான்.
ஆமா, நான் அதுல ஒன்றும் தவறு சொ தவறு சொல்ல.
ஆனா ஒரு அஞ்சு பர்சன்ட் மிஸ்டேக் இருக்கும் அதுல. ஆனா இப்ப அதான் சொல்றேன், இந்த இந்த ரெண்டு டைப் ஆஃப் Doctor சொன்னேன்ல, ஒரு குரூப் என்னன்னா ஃபுல்லி கான்சென்ட்ரேட்டடா பியூரா வச்சுக்கணும் அந்த விஷயத்த. மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்காக நான் டைலூட்டே பண்ண மாட்டேன், எக்ஸாஜரேட்டே பண்ண மாட்டேன், பெர்ஃபெக்டா வச்சுப்பேன்னா நீ மட்டும் தான் வச்சிருப்ப, நீ மக்கள்கிட்ட ரீச் பண்ண மாட்டேன். ஆனா இன்னொரு சைடுல நான் மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்றேன் பாக்குறேன், மெயின் ஸ்ட்ரீம் யூடியூபர்ஸ்ல ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்றாங்க, அதை இவங்களும் யூஸ் பண்றாங்க. அதை யூஸ் பண்றதால ஒரு சைடு எஃபெக்ட் வருது. ஆனா அந்த சைடு எஃபெக்டை காரணமா சொல்லி ஒட்டுமொத்தமா இதை சப்ரஸ் பண்றது கரெக்டா இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு Doctors ரெஸ்பான்சிபிளா இருக்கணுன்றது என்னோட பார்வை தான், அதை நான் ஒன்றும் மறுக்கல. ஆனா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க வெகுஜன மக்களை ரீச் பண்ணும்போது இந்த சில சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதை வந்து நீங்க பெருசா நீங்க ஸ்டாப் பண்ணிட முடியாது. ஆஹ் ஸோ அதனால இவங்க பண்ற ஒர்க்குமே எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் பெனிஃபிட் ஆயிருக்கேன் அதனால. நிறைய நேரங்கள் டைமும் வேஸ்ட் ஆயிருக்கு. பட் இப்போ நான் சந்தோஷ் ஜேக்கப்பை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஆஹ் அதே மாதிரி Dr.Pal நான் சில நேரங்கள் ஃபாலோ பண்ணுவேன். சில ஹெல்த் டிப்லாம் அவங்க கொடுக்குறாங்க, நம்ம ஃபாலோ பண்றது இல்ல, அதை ஆக்சுவலா இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்ல. இப்படி சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்க, இந்த ஃபுட்ல இது இருக்கு, அந்த ஃபுட்ல அது இருக்கு, உங்களோட உடம்புக்கு இது நல்லது அது நல்லதுன்னு பேசுறாங்க. அவங்க பேசுற ஒரு நூறு விஷயத்துல ரெண்டு விஷயம் மேபி பார்ட்லி தப்பா இருக்கலாம், பார்ட்லி தப்பா இருக்கலாம். பட் அதுக்குன்னு ஒட்டுமொத்தமா அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதை நான் விரும்பல. என்னை பொறுத்தவரை இன்டர்நெட்ல நான் பாக்குறதே இதுதான். லிவர் டாக் கிரிட்டிசைஸ் பண்றதுல எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒருத்தன் அடிச்சு காலி பண்ணணும்னு பாக்குறாரு.
பொலிட்டிக்ஸ் நம்ம பேசும்போது ஒரு குரூப் நம்ம அடிச்சு காலி பண்ணணும்னு பார்க்கும், அது பொறுக்கித்தனம், தப்பு. அது நான் இப்ப மகாபிரபு ஒரு தப்பா ஒரு விஷயத்த சொல்றாருன்றதுக்காக அதை ஒரு காரணமா வச்சு நான் மகாபிரபுவை காலி பண்ண யோசிக்க கூடாது. என்னோட நோக்கம் அதுவா இருக்கக்கூடாது. என்னோட நோக்கம் வந்து ஒரு ஹெல்தி டிஸ்கஷனுக்கான ஒரு வழியை நான் கிரியேட் பண்ணணும். அப்ப அஃப்கோர்ஸ் நீங்க ஒரு மிஸ்டேக் பண்றீங்கன்னா அதை நான் எப்படி அப்ரோச் பண்றேன்றது இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு மிஸ்டேக்கை பண்றேன், நீங்க எப்படி அப்ரோச் பண்றீங்கன்றது இருக்கு. அதை தாண்டி நான் வந்து அந்த மிஸ்டேக்கை ஒரு காரணமா யூஸ் பண்ணி உங்களை முடிச்சு கட்டுறதுக்கான வேலைகளை இறங்குறேன்னா அது என்னோட இன்செக்யூரிட்டியையும் என்னோட அந்த ஹேட்டையும் தான் காட்டுது. ஏன்னா என்னமோ லிவர் டாக்கோட அந்த மெசேஜ் எல்லாம் படிக்கும் போது பிஎஸ்ன்னு போடுறதா இருக்கலாம், பயங்கரமா அட்டாக் பண்றாரு. எதுக்கு ஏன் ஒரு நட்ஜெட்ஸை சாப்பிடாதீங்கன்றாரு அவரு. உனக்கு ஏன் அவ்வளவு கோபம் வருது? ஓகே ரைட், மேபி எக்ஸாஜரேட் பண்றாரு. நட்ஜெட் சாப்பிட்றதால ஒன்றும் கெட்டு போயிட போறது இல்ல, இந்த ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்றதால உடனே எல்லாமே அழிஞ்சு போயிட போறது இல்ல, அதெல்லாம் ஓகே. ஆனா நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அவனை போய் அடிக்கணும்னு உனக்கு ஏன் இந்த இது வருது? அப்புறம் சோசியல் மீடியால இப்ப ட்ரெண்ட் ஆகுது. ஏன்னா அவங்களுக்கும் அதே ஆட்டிடியூட் தான். இவனை கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ஆட்டம் போட்டுருக்கானே, இப்ப சிக்கிட்டான்டா மாப்பிள்ள, இப்ப போய் முடிக்கலாம் அவனை அப்படின்னு இறங்கி அடிக்கிறாங்க. இதுதான் எனக்கு டேஞ்சரா படுது. நான் எப்படி பாக்குறேன்னா, ஒருத்தன்ட்ட ஒரு மிஸ்டேக் இருக்குன்னா அதை யூஸ் பண்ணி நீங்க அவனை காலி பண்ணாதீங்க. ஸோ சிவில் மேனர்ல எப்படி டிஸ்கஷன்ஸை கொண்டு போலான்னு பாருங்க. யூஸ்வலா இது இருக்கும் சொசைட்டில. ஒரு நாலு பேர் ஏறி போறாங்கன்னா ஒரு நாற்பது பேர் பாத்தீங்கன்னா ஹேட்டோட பார்ப்பாங்க.
ஓகே,
அவங்களுக்கு ஏன்னா அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்காது. பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்க வந்தா மேலே ஏறி போவான். இது இந்த பிரச்சனை எனக்கெல்லாம் கூட ரொம்ப உண்டு. பெரிய இன்டெலிஜென்ஸ் இருக்கும், பெரிய திறமை இருக்கும், ஆனா ஏறி நிறைய பேர் மேல போக மாட்டாங்க. ஏன்னா அந்த பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட் வேணும். சிரிச்ச முகமா எனர்ஜியோட இருக்கவங்க தான் மேலே ஏறி போவாங்க நிறைய நேரங்கள்ல. ஆனா கீழே இருக்கவன் பாத்தீங்கன்னா அவன் கடுப்புல இருப்பான். என்ன இவன் பாட்டு அசால்ட்டா ஏறி போறான், நான் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அது இல்லையே, இவங்கெல்லாம் ஏமாத்திட்டு மேல போறானுங்க, சும்மா பேசி பேசி ஏமாத்துறானுங்க மாதிரிலாம் யோசிப்பாங்க. அது காரணம் நம்ம ஆட்டிடியூட் மாத்தணும் நம்ம. ஸோ இந்த நெகட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்து வெளில வரணும். சான்ஸ் கிடைச்சா அடிச்சு காலி பண்றது அதெல்லாம் தேவையில்லை.
இல்ல தவறு நடக்கும் பொழுது அதை சொல்லணும்ல, சொல்லாமே இருந்தா.
அதான் நான் சொல்ல வரேன், நீங்க தவறு நடக்கும்போது சொல்லுங்க, ஆனா அதை யூஸ் பண்ணி ஒருத்தனை காலி பண்ணாதீங்கன்ற. நீங்க தவறை எப்படி யூஸ் பண்றீங்க? இப்ப எனக்கு என்னமோ லிவர் டாக் அவர் பேசுற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அவர் தவறை சுட்டி காட்டுறது அவரோட நோக்கம் மாதிரி தெரியல. ஒருத்தனை அடிச்சு காலி பண்றது அவர் உள்ள என்டர் ஆயிருக்காரு.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, எந்த கட்சி யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற நிறைய செய்திகள், நிறைய யூகங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல மெடிக்கல் காலேஜே இனிமேல் தேவையில்லை, டூ மோர் நிறைய இருக்குது, எதுக்கு திரும்ப ஒரு மெடிக்கல் காலேஜ்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மெடிக்கல் காலேஜ்ல நம்ம ஒரு அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில போய் பார்த்தோம்னா படுக்கை வசதி இல்லாம எவ்வளவு பிரச்சனைகளோடு மக்கள் அதை அணுகுறாங்க. போதிய மருத்துவர்கள் இல்லை, இவ்வளவு இருந்தும் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சியில அதை கொண்டு வந்தாங்க, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி. இன்னைக்கு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கு. அப்படி இருந்துமே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதிகமா இருக்கு மருத்துவக் கல்லூரிகள், இனிமே எதுக்கு ஓபன் பண்ணணும் தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒரு Doctor பேசுறாரு. அப்ப பார்க்கும்பொழுது மக்கள் இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்கல்ல இதெல்லாம்.
நீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நானும் பார்த்தேன். அந்த வீடியோ எந்த ஃபார்மேட்ல நீங்க பாத்தீங்க?
சரி, எந்த ஃபார்மேட்னு புரியல.
ஷார்ட்ஸ் ஃபார்மேட்ல பாத்தீங்க.
ஆமா,
ஆமா. ஸோ அது என்ன எதுக்கு இதை சொல்றேன்னா அதோட ஓவரால் கான்டெக்ட் நமக்கு தெரியாது. இப்ப நான் சொன்னது மாதிரி Dr.Pal இப்ப அடி வாங்குற மோட்ல இருக்காரு.
ஓகே.
அடி வாங்குற மோட்ல இருக்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோ உங்க கைக்கு வந்து சேருது. ஏன் வந்து சேருதுன்னா அங்க ஏதோ தப்பா பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன், அதனால உங்க கைக்கு வருது.
இதுக்கு முன்னாடி நான் அந்த வீடியோ பார்த்தது இல்ல. இப்போ வந்து த்ரோ பேக் உருட்டுக்கள்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பழைய வீடியோ எல்லாம் வருது.
ஆமா ஆமா. சோ அதனால இப்ப அவரு பேசியிருப்பாரு, ஒரு ரெண்டாயிரம் மணி நேரம் அவர் பேசியிருப்பாரு. அதுல ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இப்ப கட் பண்ணி உங்ககிட்ட அனுப்புவாங்க. சோ நான் சொன்னது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் மணி நேரம் அவர் பேசியிருக்காருன்னா அதுல ஓகே ஒரு நைன்டீன் தௌசண்ட் ஹவர்ஸ் கண்டென்ட் குவாலிட்டியா இருக்கும். அதுல ஒரு தௌசண்ட் ஹவர்ஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் கரெக்ட் தப்பா கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும். அதுல ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும். இது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். இப்ப நம்ம பேசுறத ஃபுல்லா நோட் பண்ணி பார்த்தா இப்ப சில நேரங்கள்லாம் எனக்கே டயர்டா இருக்கும், பட் நம்ம பேசுவோம். பேசும்போது கேஷுவலா சில விஷயங்கள் பேசிடுவோம். ஆனா டீப்பா அதை நோண்டி உட்கார்ந்து பார்த்து டேட்டா வைஸ் பார்த்தோம்னா தப்பா தான் இருக்கும். ஆனா அதுக்குன்னு கேப்ரியலோட என்டையர் ஒர்க்குமே புல்ஷிட் நம்ம சொல்ல முடியாது, பிஎஸ்ன்னு சொல்ல முடியாது. இங்க இவருக்கும் அந்த அந்த ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். இப்ப நீங்க வந்து அதான் பாக்குறீங்க, அவர் வந்து ஒரு நாலு வருஷமா ஒரு இன்ஃபுளுசரா இருக்காரு, நீங்க ஒரு தேர்ட்டி செகண்ட் ஷார்ட்ஸை கொண்டு வந்து நீங்க இதுக்கு சொல்றா பதில் அப்படின்னு கேக்குறீங்க.
இல்ல சீரியஸா நான் அவருக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. நான் எனக்கு தெரியல.
அதான்
நீங்க இப்போ இப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது தான் நான் அவர் வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
ஆமா. சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான விஷயத்த எனக்கு டிஸ்அக்ரிமெண்ட் இருக்கலாம், உங்களுக்கு வேற டிஸ்அக்ரிமெண்ட் இருக்கலாம். ஒவ்வொரு இஷ்யூலும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கலாம். ரெண்டாவது என்ன கான்டெக்ட்ல பேசினாலும் தெரியல, பேசினாருன்னு தெரியல. ஏன்னா நான் இது ஏன் பாக்குறேன்னா, சில நேரங்கள்ல நான் Social media ல பாக்குறேன், சில ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ஸ் நான் ஃபாலோ பண்ணுவேன். அவனுங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நெகட்டிவான விஷயம் மட்டும் தான் பேசுவாங்க. ஏன்னா அட்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. Social media ல என்ன ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருப்பாங்க. நம்ம பார்ப்போம்ல, அந்த ஃபீட்ல வரும்ல பார்க்கும்போது. அதே மாதிரி நம்ம கமெண்ட்ஸ் வரும்ல, கமெண்ட்ஸ் பார்க்கும் போதும் சில கமெண்ட்ஸ் பார்த்தோம்னா வெறும் நெகட்டிவான விஷயங்கள் மட்டுமே தான் அவன் போட்டிருப்பான். ஒருத்தன் கமெண்ட் போடுறான், நம்ம கிளிக் பண்ணோம்னா அவன் இதுக்கு முன்னாடி என்ன கமெண்ட் போட்டான்னு பார்க்கலாம்ல, ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா கமெண்ட்டுமே நெகட்டிவா தான் இருக்கும். நான் என்ன சுய பரிசோதனைக்கு உட்படுத்தும் போது நான் பாக்குறேன், இப்ப நான் ஹோட்டல்ஸ்க்குலாம் போனேன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரிவ்யூ பண்ணுவோம். நான் பாக்குறேன், நான் ரிவ்யூஸ் கொடுத்துருக்கேன், நான் கொடுத்த ரிவ்யூஸ் எல்லாமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். அப்ப நான் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கும்போது போய் கொடுக்க மாட்டேங்கிறேன், நெகட்டிவ் ரிவ்யூ வந்தா மட்டும் தான் போய் கொடுக்குறேன். எனக்கு ஒரு கிரீவன்ஸ் இருக்கும்போது தான் நான் போய் ரிவ்யூவே பண்றேன். இது என்னோட ஆட்டிடியூட காட்டுது இல்ல. பாசிட்டிவான விஷயம் இருக்கும்போது நான் அதை பாராட்ட மாட்டேங்கிறேன், ஆனா நெகட்டிவா இருக்கும்போது அவனை போய் அடிக்கணும்னு நான் பாக்குறேன். ஸோ இந்த பிரச்சனை நம்ம மக்கள்கிட்ட வந்து இருக்கு. அதை தான் இங்கேயும் நான் பெரிய ஒரு சிக்கலா பாக்குறேன். ஆஹ் ஒரு பெரிய ஒரு குரூப்பு கிட்ட பயங்கரமான நெகட்டிவிட்டி இருக்கு. ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு மனுஷனை அடிச்சு காலி பண்ண. எனக்கு இங்க இருக்க மெயினான பிரச்சனையே இதுதான். நீங்க டாக்டர் பாலை நீங்க கவுண்டர் பண்ணுங்க, அவரோட என்கேஜ் ஆகுங்க. அது பண்ணும்போது அவரும் அவர் திருத்திப்பார். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, சான்ஸ் கிடைச்சா ஒருத்தனை போட்டு உருட்டி எடுக்கணும்னு பாக்குறீங்க. அது கரெக்டா எனக்கு படல. இது நானும் ஃபேஸ் பண்ணிருக்கேன், நீங்களும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சா உதைக்கணுன்ற இடத்துக்கு நம்ம இது வரைக்கும் போனது கிடையாது. இஷ்யூ பேஸா தான் நம்ம பேசியிருக்கோம். ஆனா அந்த ஒரு ஆட்டிடியூட் சொசைட்டில இருக்கு, ஒரு நெகட்டிவான ஆட்டிடியூட் அது. அதை தாண்டி இப்ப நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னேன்ல, சொசைட்டில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்பட்டிருக்கு, கண்டென்ட் ஷேரிங்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ டாக்டர்ஸுமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. டாக்டர்ஸும் நம்ம சொசைட்டில ஒரு பார்ட் தானே. ஃபேம் அவங்களுக்கு பிடிக்காதா என்ன? நம்மள மாதிரி தான் ஸ்டேஜ்ல கூப்பிட்டு போட்டோ எல்லாம் எடுத்து மாலையெல்லாம் போட்டு செல்ஃபி எல்லாம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அப்போ தக்க வச்சுக்கவும் பார்ப்பான். அடுத்து தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி Doctors அந்த இடத்துக்கு ரொம்ப அக்ரெசிவா போயிட்டாங்கன்னா நிறைய பாதிப்புகளும் வரும். மக்களுக்கு சில மிஸ்கம்யூனிகேஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ Doctors கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பட் டாக்டர்ஸும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். ஸோ அதனால இதுல நிறைய ஆங்கிள் இருக்கு. பட் நான் இதுல இந்த வீடியோ சொல்ல முயற்சி பண்ற விஷயம் என்னன்னா, எப்படி நம்ம இங்க வந்து சேர்ந்தோன்றதான் சொல்ல வரேன். அப்புறம் ரெகுலரா ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சரோ ஒரு ஒருத்தனோ பெரிய ஆள் ஆயிட்டான்னா அவனை அடிச்சு இறக்குறதுக்கும் நம்ம சந்தோஷப்படுவோம். ஒருத்தனை ஏத்தி விடவும் நம்ம ஏத்தி விடுறதும் நமக்கு பிடிக்கும், அடிச்சு கீழே இருக்கிறதும் பிடிக்கும். நமக்கு சக்சஸ் ஸ்டோரிஸும் பிடிக்கும். நமக்கு ஒருத்தன் மேல இருந்து மேல இருந்த ஒருத்தன் கீழே வந்து விழுறான் பாருங்க, ஒரு பிரின்ஸ் பாப்பர் ஆகுறான் பாருங்க, அதுவும் நமக்கு பிடிக்கும். ஸோ அதனால அதையும் நம்ம அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டும் த்ரில்லும் நமக்கு பிடிக்கும். ஸோ அதனால ஒருத்தனை ஏத்தி விடுறதும் பண்ணுவோம், இறக்கி அடிக்கிறதும் பண்ணுவோம். இந்த விஷயங்கள் இதுல வெளிப்படுது.
ஓகே, நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.